ஐயா தாமோதரன் அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். அவர்கள் ஐயா பேச பேச நமக்கு கடந்த ஆண்டுகளிலே, கடந்த அதாவது இந்த அறிவொளி தொடங்கிய நாட்களிலே இருந்து நாம் கலந்து கொண்ட நிகழ்வுகள், ஆற்றிய உரைகள், கலந்து கொண்ட பெருமக்கள், அவர்களை பற்றியெல்லாம்
நான் கிளம்புனேன். நல்லா இருந்தா பண்ணிடலாம். சரி, இட்லி இருக்கட்டும்.
ஐயா அவர்கள் சொன்னார்கள். மிகுந்த ஐயா அவர்களுக்கும், ஐயா பெல் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்களை இப்பொழுதுதான் பார்க்கிறேன். நீண்ட பல மாதங்கள் ஆகிவிட்டது. ஐயாவை பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சரி.
உங்களுடைய நான் நினைப்பது உண்டு, அழைத்து ஐயா அவர்களிடத்து நலம் விசாரிக்கணும். ஆனால் அதற்குள்ள ஏதாவது ஒரு வேலைகள், நினைவுகள் வந்து போய்விடும். அதே போல நம்முடைய அயன்புரம் நம்முடைய ஐயா அவர்களோடு நான் கிட்டத்தட்ட அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் உரையாடுவது, அதுவும் இப்பொழுது இடையில விடுபட்டு போய். அதே போல நம்முடைய புரட்சி பாடகர் அவர்கள், என்று நாளும் மறக்க முடியாது. நம்முடைய ஆஸ்தான பாடகர் அவர்களையும் பார்க்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய ஐயா தாமோதரன் அவர்கள் எங்கெங்கு செல்லுகிறாரோ, எங்கெங்கு அவர் நகர்கிறாரோ, அது எல்லாம் தகவல் வந்து கொண்டே இருக்கும். அவருடைய செய்திகள் பயிற்சி முகாமாக இருக்கட்டும், பொதுக்குழுவாக இருக்கட்டும், இந்த மாதிரி அவர்கள் அதை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பணி அவ்வளவு எளிமையான பணி அல்ல என்பதை நம்ம ஐயா சொன்னாங்க. பெல் ஆறுமுகம் ஐயா அவர்கள் மிகப்பெரிய பணி. அதை வந்து யாரும் வந்து தன்னுடைய வேலையை, தன்னுடைய குடும்பத்தை கூட ஒரு பகுதியில வைத்து விட்டு இதற்காக அவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர் வண்டியிலே அவர்கள் போகின்ற நிலை, படுத்து கொண்டு போக முடியாது, அமர்ந்து கொண்டு செல்வார். இதையெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயத்துக்கான மிகப்பெரிய தொண்டு. இது யாராலும் முடியாத தொண்டு. அவருடைய ஏதாவது ஒரு பணி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் ஏதாவது பொருள் ஈட்டலாம். ஆனால் அப்படி அதற்கு சென்றால் இதை கவனிக்க முடியாது. பொது தொண்டுக்கு நாம் நம்மளை அர்ப்பணித்துக் கொள்வோம் என்று அவர்கள் தொடர்ந்து பயணிக்கிறார்கள்.
எதிர்பார்ப்பு
ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஒன்னாதான்
இருந்தாலும் அவருடைய அந்த ஒரு ஈகை உணர்வு நாம் எல்லோரோடும் போற்ற வேண்டும், மதிக்க வேண்டும்.
பையன்.
அவர்களோடு அந்த நம்முடைய தொடக்க காலத்தில் இருந்த ஒரு வேகமும் வீச்சும் சற்று குறைந்திருந்தாலும் நாம் பழைய அந்த வாய்ப்புகளை நாம் பெற வேண்டும். நாம் அதாவது நிகழ்ச்சியில நேரடியாக கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர்கள் அனுப்பு காணொலிகளை எல்லாம்.
நீ எங்க போனாங்க?
நாம் பார்க்க வேண்டும், அடுத்தவர்களுக்கும் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். வருகிற 19ஆம் தேதி அவர்கள் என்னை பேச சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக ஐயா அவர்கள் பேச சொல்லுகிற போதுதான் நாம் புத்தகங்களை புரட்ட வேண்டும், புத்தகங்களை படிக்க வேண்டும் என்கின்ற வேகம் ஒரு நிலை வருகிறது.
பேர் 5 பேர்
பொதுவாக இங்கு வருகின்ற காணொளிகள், செய்திகள் நாம் தவிர்க்க முடியவில்லை என்று பார்க்க போகிற போது நம்முடைய நேரத்தையும் நம்முடைய அனைத்தையுமே அவர்கள் கபலீகரம் செய்து விடுகின்றன ஊடகம் இன்றைக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது. கண்ணையன்
அதன் பொருட்டு நாம் நம்முடைய அறிவொளியிலே
ஆசிரியர்.
நீங்க ரைட் போலீஸ் ஸ்டேஷன் அந்த ரோட்ல போய் லெஃப்ட் எடுத்து அந்த ஐயப்பன் கோயில் வந்துடும்.
பார்வையும் கவனமும் செலுத்த முடியாத சூழல் இருக்கிறது. எதிர்வரும் காலங்களில்
நீங்க அப்படியே போயிடும்.
நாம் தொடர்ந்து பயணிப்போம். நம்முடைய உரையாற்றிய ஐயா அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய உள்ளம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்து நாம் தொடர்ந்து சந்திப்போம் என்று கூறி இந்த அளவுக்கு இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். நன்றி.
பெரியார்
நன்றி ஐயா, நன்றி. அடுத்ததாக புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்கள்.
நாள்ல ஒரு புக் தான் இருக்கும் அந்த அவ்வளவுதான் அந்த அளவு. அங்க அப்படி அது நடத்தும் போது
ஐயா புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா.
இவர் வந்து போய் திருக்குறள் போய் உட்கார்ந்து, இவர் எந்த ஐடியாலஜியும் கிடையாது, அங்க போய் உட்கார்ந்துருக்கு.
மாணவபுரத்துல
மாணவ திருக்குறள் ஆர்வத்துல
ஐயா புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா
விவாதிக்கிற விதம்
மைக் ஆன் பண்ணுங்க.
ரெகுலரா போக ஆரம்பிச்சாரு. ரெகுலரா இவர் ஆர்வமா இருந்து எல்லாருமே வயதானவங்க நம்ம வாசல்
நிகழ்ச்சியில கூப்பிட்டுலாம் போயிடலாமா?
எல்லாம் வந்து
அயன்புரம் துர்ராஜ் ஐயா
தானே இருக்கும். அதுல ஒரு இளைஞர் கிடைச்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவர் கண்ணையன் இறந்த அந்த அடுத்த நிகழ்ச்சியில இருந்து நீங்க
அனைவருக்கும் வணக்கம். அறிவு ஒளி காணொலி நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று
ஐயா மியூட் ஆயிடுச்சு, மியூட் எடுங்க, மியூட் எடுங்க.
ஆசிரியர் தலைமைனா
ஓகே.
முதல்ல கேட்கலையா?
இல்ல இல்ல, முதல்ல இருந்தே பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அறிவொளி காணொலி இன்றைய நிகழ்விலே 4ஆம் ஆண்டு நிறைவு செய்ய போகும் நேரம் 5ஆம் ஆண்டு துவக்க போகிற நேரத்திலே இன்று நமது அறிவொளி காணொலி பல பேச்சாளர்களை கூப்பிட்டு பெல் ஆறுமுகம் போன்றோம், மும்பை கணேசன் ஐயா போன்றோம் அவர்களையெல்லாம் அழைத்து இன்று நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் நிகழ்ச்சிக்கு சற்று தாமதமாக வந்து சேர்ந்தேன், இணைந்தேன். முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் பெல் ஆர்வம் ஐயா அவர்களுக்கும் மும்பை கணேசன் ஐயா அவர்களுக்கும் முதல் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க முகத்தை பார்த்தே ரொம்ப நாளாச்சு. இன்னைக்குதான் மும்பை கணேசன் ஐயா அவர்கள் முகத்தையும் ஆறுமுக ஐயா அவர்களுடைய முகத்தையும் பார்த்தேன். நன்றி ஐயா, வணக்கம் ஐயா. முதல்ல வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம புரட்சி கவிஞர் பாரதி நம்ம அவர் கூட அடிக்கடி சந்திப்பேன். இந்த நிகழ்வுக்கு வருவார். தினமும் என்னை தொலைபேசியில் அழைப்பது புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்கள் தான். ஏன் நிகழ்ச்சி ஆரம்பிக்கவில்லையா என்ன என்று என்னை தான் அவர் கேள்வி கேட்பார். அந்த வகையில் நம்ம புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்களை நான் தினமும் தொடர்பு கொண்டிருக்கிறேன். மற்ற பேச்சாளர்கள், மற்ற நண்பர்கள், இயக்க தோழர்கள் என்றால் இன்று மும்பை கணேசன் ஐயா அவர்களும் ஆறுமுகம் ஐயா அவர்களையும் நேரில் இந்த காணொலியில் பார்த்ததற்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த 4 ஆண்டுகள் ஐயா நம்ம தாமோதரன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த அறிவு ஒளி காணொலி தொடர் நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அது ஒரு மகத்தான சாதனை, இமாலய சாதனை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வாரம் நடத்துவார்கள், 10 நாள் நடத்துவார்கள், தினமும் அட்லீஸ்ட் அந்த கொரோனா வரைக்குமாவது தான் நடத்தி இருக்க வேண்டும். ஆனால் தொடர்ந்து தன்னுடைய முயற்சியால் எப்படியாவது இந்த இயக்கத்தை தந்தை பெரியார் போட்டு தந்த பாதையிலே எப்படியாவது ஒரு பிரச்சாரம் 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 என்ற நிலையிலே தான் அப்பொழுதுதான் இந்த இயக்க கருத்துக்கள் எல்லாம் மக்களிடையே சென்று அடையும் என்ற ஒரு நிலையிலே இந்த காணொலியை ஒரு பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தி தொடர்ந்து ஏறத்தாழ 1500 நிகழ்வு வரைக்கும் நடத்தி 1444வது நிகழ்வு என்று கூறினார்கள். மிக சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு எந்த நிலை ஏற்பட்டாலும், அவருக்கு எந்த பிரயாணத்தில் இருந்தாலும், எங்கு சென்றாலும் இந்த 8 மணி அறிவு ஒளி காணொலி 8 மணி அல்லாமல் மற்ற நிகழ்ச்சிகள், ஏராளமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி இருக்கிறார். பேட்டிகள் கண்டிருக்கிறார். ஐயா ஆறுமுகம் ஐயா சொன்னது போல நிறைய கட்டுரைகளை எல்லாம் வாசிக்க சொல்லி இருக்கிறார். ஏராளமான பணிகள் இந்த 4 ஆண்டுகளிலே அவர் செய்த பணிகள், ஏராளமான பணிகளை இந்த இயக்கத்திற்கும் அறிவு ஒளி காணொலி வாயிலாக மக்களுக்கும், இந்த யூடியூப் வாயிலாக மக்களுக்கெல்லாம் ஏராளமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நிலையிலே தாமோதரன் அவர்களை நாம் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அந்த தொடர்ந்து நம்ம கணேசன் ஐயா அவர்களும் ஆறுமுகம் ஐயா அவர்கள் தெரிவித்தது போல இந்த அறிவு ஒளி காணொலி வாழ்நாள் முழுவதும் நீடிக்க வேண்டும், தொடர்ந்து நீடிக்க வேண்டும். அதற்கு தாமோதரன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல் நலம் பெற்று ஆரோக்கியம் பெற்று வளமோடும் நலமோடும் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த அறிவு ஒளி காணொலியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நான் மட்டுமல்ல, அனைவரும் ஆசைப்படுகிறோம். அந்த வகையிலே தாமோதரன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்தி காட்டுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் இருக்கிறேன். 19ஆம் தேதி மும்பை கணேசன் ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். தொடர்ந்து நாளை முத்து கணேஷ் அவர்கள் ஐயா பேச இருக்கிறார்கள். இந்த எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. 8 மணிக்குன்னா 8 மணிக்கு நான் உட்கார்ந்துருவேன் இந்த அறிவு ஒளி காணொலியில. இந்த பெரியார் நூலக வாசகர் வட்டம், புதுமை இலக்கிய தென்றல், இன்னும் முக்கியமான திடலிலே பெரியார் திடலிலே நடக்கும் நிகழ்ச்சிகளை தவிர நிகழ்ச்சிகளுக்கு சென்று உடன் இன்று கூட தாமோதரன் ஐயா சொன்னார்கள், பெல்லாரும் ஐயா பேசுகிறார், நீங்க வாங்க, கட்டாயம் வாங்கன்னு சொன்னார். அதனாலதான் இன்னைக்கு பயங்கர டிராபிக், ஓவரான டிராபிக் அவ்வளவையும் கடந்து வந்து 8:45 மணிக்கு நான் இணைந்து விட்டேன். ஏனென்றால் பெல் ஆர்வம் ஐயா அவர்கள் பேசுவது நீண்ட நாட்களாக அவருடைய முகத்தையும் பார்த்து குரலையும் கேட்டு அந்த நிலையிலே இன்று அவருடைய அனைவரையும் சந்தித்ததற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து வாருங்கள். நானும் ராஜேந்திரன் ஐயா அவர்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி எல்லாரும் அனைவரும் பழைய தோழர்கள், இயக்க தோழர்கள் அனைவரும் இந்த இணைப்பிலே இணைந்து நாள்தோறும் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் அல்லது கலந்துரையாடல் ஏதாவது ஒன்று செய்து கொண்டிருப்போம் என்று இன்னைக்கு கூட அந்த திடல் மீட்டிங்ல சொன்னாரு கலைஞர் அவர்கள். எந்த நாளும் எல்லா நாட்களும் ஒரு நாட்கள் கூட தவறாமல் மாலை நேர இரவு நேரத்திலே ஒரு 4-5 தோழர்கள், இயக்க தோழர்களை கூப்பிட்டு வைத்து வைத்து கலந்துரையாடல் செய்யாமல் அவர் இருக்கவே மாட்டார். அந்த கலந்துரையாடல் மூலம் அந்த நாட்டு நடப்புகள், பலர்களது கருத்துக்கள் அந்த அந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்ட நண்பர்களுடைய இயக்க தோழர்களுடைய கருத்துக்களை எல்லாம் அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுவார் என்று கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் அதை கடைபிடித்தார் என்று இன்று செய்திகள் கூறுகின்றன, கூறியிருக்கிறார்கள். இன்று திடலிலே பேசினார்கள். அதே மாதிரி நம்முடைய தோழர்களும் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே வந்து தயவு செய்து இந்த 8 மணி அளவிலே குறைந்தது ஒரு மணி நேரமாவது இந்த அறிவு ஒளி காணொலியிலே இணைந்து தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய அந்த உரைகளையும் பேச வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மக்களுக்கு இதெல்லாம் யூடியூப் வழியாக மக்களுக்கு பரவ வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அறிவு ஒளி காணொலிக்கு நன்றியை தெரிவித்து
நேரா திருமங்கலம். திருமங்கலம்.
ராஜேந்திரன் ஐயா கை உயர்த்தியிருக்கிறாரு, அது என்னன்னு கேளுங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு தாமோதரன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்கள் இப்பொழுது திராவிட கழக பொதுக்குழு உறுப்பினர் ஐயா அவர்கள் கருத்துக்கு ஒரு அன்போடு அழைக்கிறேன். ஐயா ஆன் பண்ணுங்க, மைக்கை ஆன் பண்ணுங்க.
இல்ல இது எது மாதிரி ஃபுல்லா ஃபேக்டரி
புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா.
அது எப்படி பண்ண முடியும்?
அடுத்த முயற்சி இது பண்ணிட்டு கம்ப்ளீட் ஃபார்மேட் வேணா பண்ணீங்கன்னா பண்ணலாம்
அவர் ஆன் பண்ணவே மாட்டேங்கிறார்.
அப்படின்னு.
2 நாளா அதே மாதிரிதான் அவர் ப்ராப்ளம் இருக்கு.
ஆமா,
நேத்து கூட
புரட்சி பாடகர் பொற்செயன் அவர்கள்.
நான் ராஜேந்திரன் ஐயா கூட போன்ல பேச.
அறிவொளி காணொலி 1500வது நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒன்று தொட்டது தொடர்ந்தது தொண்டு செய், நன்று செய், இன்று செய் என்கிற எண்ணத்தின் எழுத்தின் வடிவமும் சிந்தனையின் செயலொடிவுமாய் செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அரும்பாக பூத்திடும் அறிவொளி காணொளி நிகழ்ச்சியின் அறிவுரை காணொளி இயக்கம் அகிலம் முழுவதும் பார்போற்றும் பன்னாட்டு அமைப்போடு இணையப்பட்டதிலே மகிழ்ச்சி. இடிநிலை நீக்கும் எம் பெரியாரின் கொள்கை உரையெங்கும் உரைக்கல்லாக உண்மையை உரைக்க சொல்லும் அறிவொளி காணொளி அது ஆரிய சூழ்ச்சியை அகற்றிடும் என்றால் அதை ஒருபோதும் ஆரிய சூழ்ச்சியை அகற்றிடும் அறிவொளி காணொளி அகிலம் போற்றட்டும், அறிவொளி வளரட்டும். பஞ்சாட்சரம் தொடங்கிய பழமை கருள் மடியட்டும், பகுத்தறிவு சுடராய் பார் முழுவதும் பரவட்டும். எங்கும் எங்கும் என்றும் பெரியார், எங்கும் பெரியார், இதோ எழுச்சியின் பெரியார் என்கிற விதத்திலே தொண்டரையும் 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 தொடர்ந்து செய்யும் நன்றோரையும் சான்றோரையும் அறிவொளி காணொளியில் பிறந்த நாள், இணையேற்பு திருநாள், இணையர் நாள், திருமண நாள், பிறந்த நாள், இப்படி அறிவொளி காணொளி இயக்கத்தில் பெரியாரின் தொண்டர்களை பாராட்டி பார் முழுவதும் பார்போற்றும் பூகம்பம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியது வார் என அறிவொளி காணொளி 8 திசையெங்கும் எம் பெரியாரின் காணொலியாக முழங்கிக் கொண்டிருக்கிறது. அவ்வகையிலே தலை சிறந்த பேச்சாளர்களையும் கடவுள் மறுப்பாளர்களையும் இன உணர்வாளர்களையும் பகுத்தறிவாளர்களையும் பாராட்டி அறிவொளி காணொலியில் அறிமுகப்படுத்தி பெரியாரி பிஞ்சுகளையும் சிறப்புரையாற்றி பட்டிமன்றம் பகுத்தறிவு மன்றமாக்கி தினந்தோறும் இல்லம் தேடி வரும் அறிவொளி காணொலி என்றால் மறுப்பாரும் இல்லை, வெறுப்பாரும் இல்லை. வெந்தாடி வேந்தரி கொள்கை மனம் வீசும் வீறு கொண்டு எழுகின்ற காணொளி அறிவு வழி காணொளி. அது அச்சாரம் போட்டது. 1000 நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருந்தேன். அதுபோன்று 1500 நிகழ்ச்சியிலே நான் எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் வந்து சேருவேன். அதுபோன்று 2000த்தையும் தொட்டு விடலாம், 1000த்தையும் தொட்டு விடலாம் என்று கூறினேன். அதுபோன்று 1000 நிகழ்ச்சியிலே அன்னை மணியம்மையார் அரங்கினிலே எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதுபோன்று 1500லும் வாய்ப்பு இருந்தால் வந்து விடுவேன். 1500வது நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பாற்ற சிறப்பாற்ற அதுபோன்று ஒவ்வொரு பாடலையும் புரட்சிகரமாக எழுதி கொண்டிருக்கிறேன் அறிவொளி காணொலி இயக்கத்திற்காக என்றால் அது அறிவொளி காணொலிக்கு தலை சிறந்த பாடலாகத்தான் அமையும். அதுபோன்று பெரியார் தொண்டர்களையும் பெயர்களையும் இட்டு காட்டியும் பாடல் இயற்றி கொண்டிருக்கிறேன். நீட்டுக்காக இன்னும் 2 பாடல்கள் இருக்கிறது, அதை மற்றொரு முறை பாட இருக்கிறேன். ஒன்று, புறப்படடா தமிழா புறப்படடா பொய் புரட்டை பொசுக்கி எறிய எட்டு திசையும் எம் பெரியாரின் கொள்கையை புரட்சி தீயாய் பொய் புரட்டை பொசுக்கி எரியடா என்ற ஒரு பாடல். அதுபோன்று நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம், சாட்டை அடி கொடுப்போம், சங்கிகளை முறியடிப்போம், நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம், சமூக நீதி காப்போம் என ஒரு பாடல். இளைய தோழர்களே, இளைய தோழர்களே, இளைஞர்களே வாருங்கள் நீட்டை ஒழிப்போம் என்ற பாடல். இரண்டு பாடல் தயாரான நிலையில் இருக்கிறது. அதை விரைவில் அறிவொளி காணொலியில் இருக்கிறேன். அந்த வகையிலே பெரியார் தொலைக்காட்சிக்கு விளம்பரம் செய்ததிலே 650 பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அறிவொளி காணொலி அரும்பாக்கம் தாமோதரன் அவர்கள் பிறந்த நாள் நிகழ்ச்சியை நான் மறுபதிவாக வெளியிட்டு அதிலே 30 பேர் வாழ்த்தும் தெரிவிக்கிறார்கள். என்ற நிகழ்ச்சியிலும் நிமிடத்திற்கு நிமிடம் அறிவொளி காணொலி என்ற தகவல் விடுகிறதோ, அழைப்பு கொடுக்கிறதோ, அறிக்கையாக விடுகிறதோ அதை மறுபதிப்பாக பெரியார் தொண்டர்களுக்கு மதிப்பது வெளியிட்டு பாராட்டை பெற்று வருகிறேன். பெரியார் முகநூல் மிக மிக கம்பீரமாக அறிவொளி காணொலி இயக்கத்தின் பிரச்சார கலைக்குழு பொறுப்பாளராக என உருவாக்கிய அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களுக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். அற்றமிழ் மணக்கும் நாத்திக கொள்கை மனம் வீசும் நாடெங்கும் ஒளி வீசும் அறிவொளி காணொலியில் பொய்ப்புரட்டை பொசுக்கீரிட்டும் பூணூல் புரோகிதர்களின் கொள்கைகளை வேறறுக்கட்டும் எந்தாடி வேந்தரின் கொள்கை மனம் வீசி வாழ்க வளர்க வள்ளுவன் குரல் போல் வாழட்டும். வாழ்த்துவோம் வாருங்கள் தோழர்களே, தொடர்வோம் அறிவொளி காணொளி. 2000 அல்ல 3000 கொண்டு கூட செல்ல முடியும். அந்த விதத்தில் நானும் தொடர்ந்து அறிவொளி காணொளி இயக்க நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்திட நன்கொடை தாருங்கள், நன்கொடை தாருங்கள் என்று விளம்பரம் செய்து வருகிறேன். காரணம் பயண செலவு, மற்ற உணவு செலவு, அதுபோன்று ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு ஆகக்கூடிய ரீசார்ஜ், இது போன்று பல வகையிலும் பல சிரமங்கள் உண்டு. அந்த வகையிலே அறிவொளி காணொளி அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களுக்கு நன்கொடை அளித்தால்தான் அந்த நிகழ்ச்சியை மீண்டும் மீண்டும் எந்தவித இடையூறு இல்லாமல் சிரமமும் இல்லாமல் தொடர்ந்து அதை எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். ஒவ்வொரு தோழரும் ஒவ்வொரு தொண்டரும் நம்மளால் முடிந்த அறிவொளி காணொலி இயக்கத்திற்கு நன்கொடை அளிக்க வேண்டும். வென்றும் வெறுங்கை முழம் போடாது என்பதை போல அறிவொளி காணொலி ஒளிபரப்புவதற்கும் நாம் ஊக்கப்படுத்துவதற்கும் நாம் தொடர்ந்து நன்கொடை அளிக்க வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோள். அறிவொளி பிரச்சார கலைக்குழுவின் சார்பாக இது அறிக்கையாக வேண்டுகோளாக விடுவிக்கிறேன். நன்றி, வணக்கம். அறிவொளி காணொலி இயக்க பிரச்சார கலைக்குழுவின் சார்பிலே நன்றி, வணக்கம். மீண்டும் வருவேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. வணக்கம் பெரியார் உலகம். நன்றி, விடைபெறுகிறேன். வணக்கம், மீண்டும் வருவேன்.
நன்றி. இப்பொழுது திராவிட கழக பொதுக்குழு உறுப்பினர் புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்கள் வாங்க, இணைப்பை ஓபன் பண்ணுங்க. புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா. ஐயா, புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா, அவர் இணைப்பை எடுக்கல. ஐயாவுடைய.